வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காதல் படகு அப்படி என்ற ஒரு தொடர்கதை. இன்னைக்கு தான் முதல் பகுதி ஆரம்பிக்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம் நண்பர்களே. அதிகாலை நேரத்தின் வனப்பு ஆயிரம் அழகிகளுக்கு சமமல்லவா? அதுவும் பாண்டியகுல பேரரசி ஆளும் மதுரையின் அழகை வர்ணிக்கவும் வேண்டுமா? அப்படியான விடிந்தும் விடியாத காலை பொழுதில் ட்ரக் பேண்ட் ஷர்ட் டிஷர்ட்டில் தனது காலை நேர ஜாகிங்கை ஆரம்பித்திருந்தாள் மங்கை. முழு பெயர் மாமலர் மங்கை. வயது இருபத்தி இரண்டு. பட்டப்படிப்பை முடித்திருக்கிறாள். முத்துப்பாண்டியன் குணவதி தம்பதியரின் இளைய மகள். அவளது அண்ணன் திருமாவளவன் வயது இருபத்தி ஏழு, எம்பிஏ முடித்துவிட்டு தன் குடும்ப தொழிலான ஜவுளி கடையை பார்த்து கொள்கிறான். மதுரையில் இவர்களின் கட்டப்பை இல்லாத வீடில்லை என்னும் அளவிற்கான பெரிய கடையும் குடும்பமும். அவர்களது வீடு ஒரு தெருவில் ஆரம்பித்து மறு தெருவில் முடியும் என்பதுதான் அந்த தெருவிற்கான அடையாளமே. கேபி ஜவுளிக்கடல் மதுரைக்கு அடையாளமெனில் வளவன் குடில் என்பது எந்த தெருவின் அடையாளம்? முத்துப்பாண்டியனின் தந்தை கணியன் சிறு தொழிலென ஆரம்பித்த ஜவுளி வியாபாரம் இன்று விருட்சமாய் வளர்ந்து நிற்கிறது. கணியன் பூங்கோதை தம்பதியருக்கு முத்துப்பாண்டியன், இனியன் மற்றும் கலைச்செல்வி என்று மூன்று பிள்ளைகள். முத்துப்பாண்டியன் தான் தலைப்பிள்ளை. அடுத்ததாய் இனியன், அவரது மனைவி விஜயலட்சுமி. இவர்களுக்கு நெடுமாறன், அமுதினி என இரண்டு பிள்ளைகள். அண்ணன்களின் இளவரசியாய் கலைச்செல்வி அவருக்கு திருமணம் முடித்து சென்னையில் கணவர் தாமோதரனோடு இருக்கிறார். இவர்களுக்கு ஒரே மகன் கார்த்திகேயன். பிரபல மருத்துவமனையில் எலும்பு அறுவை சிகிச்சை நிபுணராய் பணிபுரிகிறான். தந்தை கணியனுக்கு பிறகு முத்துப்பாண்டியனும் இனியனும் கடை பொறுப்பை எடுத்துக்கொள்ள தற்போது அடுத்த தலைமுறையான திருமாவளவனும் நெடுமாறனும் அவர்களோடு சேர்ந்து தொழிலை கவனித்துக் கொண்டனர். தாத்தா பாட்டி, சித்தப்பா சித்தி, அப்பா அம்மா என மொத்த குடும்பத்திற்கும் செல்ல பிள்ளை மங்கை, வீட்டின் கடைக்குட்டி. அந்த குடும்பத்தின் இந்த தலைமுறை என்பது முதலில் கார்த்திகேயன், அவனைத் தொடர்ந்து திருமாவளவன், அதற்கு பின்னர் நெடுமாறன், அவனை விட ஒரு வயது சிறியவளான அமுதினி. முத்துப்பாண்டியனுக்கு தன் மூத்த மகனிற்கு பின் தவமாய் தவம் வந்து ஐந்து வருடங்களுக்கு பின் பிறந்தவள்தான் மங்கை. அந்த மதுரையை ஆளும் மீனாட்சியே தனக்கு மகளாய் பிறந்துவிட்டாள் என்று சிலாகித்து கூறாத நாளே இல்லை எனும் அளவிற்கு மகளின் மீது பாசப்பித்து அவரிடத்தில். அதற்கேற்றாற் போல சிறு வயது முதலே துருதுருவென பார்ப்பவரை அப்படியே கவர்ந்து விடுபவள்தான் மங்கை. குடும்பத்தையே ஆட்டி படைப்பவர் முத்துப்பாண்டியன் எனில் அவரையே கண்ணுக்குள் விரல் விட்டு ஆட்டும் திறமை கொண்டவள் அவரின் மகள்.
காலை கண் விழித்தவராய் தனதறையில் இருந்து வெளியே வந்தவர் ஹாலில் இருந்த செய்தித்தாளை பிரித்து படித்தபடி அமர வாசலில் கணியனும் பூங்கோதையும் பேசிக்கொண்டிருக்கும் சத்தம் கேட்டது. நொடிக்கொரு தரம் மணியை பார்த்திருந்த முத்துப்பாண்டி அடுத்த பத்து நிமிடத்தில் கையில் இருந்த பேப்பரை தூக்கி வைத்துவிட்டு கையில் தண்ணீர் பாட்டிலோடு வாசலுக்கு சென்றார். வந்துட்டியான்? ஏண்டா ஊர் உலகத்தில் எவனுமே பிள்ளை வைக்காத மாதிரி ரொம்பத்தான் சேவகம் பண்ணிட்டு திரியிற நீ. உன் மக அதான் கேட்க ஆள் இல்லாமல் இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு கிடக்கா. என்ன கிழவி, காலையிலேயே என்னை பற்றி கரிச்சு கொட்டலைன்னா உனக்கு தூக்கம் வராதே உனக்கு. ஏலே மங்க, அப்பத்தாவை அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? இதெல்லாம் பண்ணாத உனக்கு தான் எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன்ப்பா என்றவள் தண்ணீரை வாங்கி குடிக்க ஆரம்பித்தாள். கொஞ்சமாச்சும் மட்டு மரியாதை இருக்கா பாரு. எங்கள் அப்பாவை நான் கூப்பிடுறேன், உனக்கேன் எரியுது ஃப்ளவர்? காலையிலே உங்கள் சண்டையை ஆரம்பிக்காதீங்க. ஏலே மங்க, இங்கே வா என்று தாத்தா கணியனின் சாய்வு நாற்காலியின் கைப்பிடியில் அமர்ந்து கொண்டான். சொல்லு தாத்தா, எனக்கு என்ன வச்சிருக்க? ம், நாலு எருமை மாடு வச்சிருக்காரு, போய் மேய் போ. பா மா, நீயும் தான் சும்மா கிடையேன், எப்போ பார்த்தாலும் அவளை ஏதாவது சொல்லிக்கிட்டு. நீ போத்தங்க, குளிச்சு சாப்பிடு. ம், அப்படியே இடுப்பில் வச்சு ஊட்டு. போடி, போய் குளி போ. போற போற கத்தாத அப்பத்தா என்றவள் தாத்தாவிற்கு கன்னத்தில் முத்தம் வைத்து நகர்ந்தாள். முத்துப்பாண்டி, இத்தனை நாள் எப்படியோ உன் மவளுக்கு கல்யாண வயசு வந்தாச்சு, அப்புறம் போற இடத்துல அவ தான் கஷ்டப்பட போறா, பாத்துக்க. மா, பொம்பளை பிள்ளைங்க தாய் தகப்பனோட இருக்கிற வரை தான் இந்த சுதந்திரம் எல்லாம், அப்புறம் ஆயுசுக்கும் பொறுப்பு சுமையும் தான், விடுமா என்றவர் உள்ளே சென்றுவிட பூங்கோதை கணவனை பார்த்தார். அது கடைக்குட்டி பூவு, அவ அண்ணன்காரனே கொஞ்சிட்டு தான் திரியிறான், அப்புறம் அப்பனையா கேட்கணும், விடு, அதெல்லாம் பொறுப்பா மாறிக்குவா. என்னவோ போங்க, யாரும் சொல்றதை கேட்கறதில்ல. உள்ளே சென்ற மங்கை நேராய் சமையலறைக்கு செல்ல சித்தி விஜயலட்சுமி பின்னிருந்து கட்டி கொண்டாள். சித்தி, குழம்பு மணக்குது, ஒரே ஒரு வாய் இட்லி கொடுங்க. குளிக்காம கொள்ளாம உள்ள வராதன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? எப்படி வேர்த்திருக்கு பாரு, போய் குளிச்சுட்டு வா. மங்க, என் கண்ணில் குளிச்சுட்டு வாடி என்று வந்த அன்னையை பார்த்து கண் சிமிட்டியவளாய் அவரை நெருங்க வேகமாய் தள்ளி நின்றவர், சாமி கும்பிடு கண்ணு, மேலே படாத போ முதல்ல. என் செல்ல குணா சொன்னா நான் கேட்பேன், குளிச்சுட்டு வரேன் என்றவள் வெளியே செல்ல அண்ணன்கள் இருவரும் சித்தப்பா இனியனோடு சாப்பாடு மேஜையில் அமர்ந்திருந்தனர். ஹாய் ஹாய், இப்போதானே அண்ணன் தேடினேன், குட்டிச்சாத்தானை காணோன்னு மூக்கு வேர்த்துருச்சு பாரேன்.
சித்தப்பா, உங்க மகனை சும்மா இருக்க சொல்லுங்க. இல்லை என்னடி பண்ணுவ? மாமாங்க கருவாப்பையில உனக்கு இன்னைக்கு இருக்கு என்றவள் அவனை அடிக்கப் போக திரும்ப அவளது தூக்கி கட்டிய தலைமுடியை பிடித்து இழுத்தான். காலையிலே ஆரம்பிக்காதீங்கடி, அண்ணன்னு மரியாதை இருக்கா? அண்ணனுக்கு எதுவும் மரியாதை, நிறைய பாசம் இருந்தா போதும். என்ன சித்தப்பா? ஆமா பாப்பா, நீ சொன்ன சரியில்லாம போகுமா? நல்ல பீப்பா மாதிரி ஆகிட்டு வர இவ பாப்பாவா? ஏன்பா மாறான வேணாம், என்கிட்ட வம்பு பண்ணாத. உண்மையை சொன்னா கோபம் வேற வருதா? இப்படியே போச்சு டீமில் உன்னை செலக்ட் பண்ண மாதிரி தான். டேய் கருவாயா, ப்ளீஸ் உன் கருணாக்கை வச்சு சபிக்காத. சித்தப்பா பாருங்க சித்தப்பா. டேய் பாப்பாவோட விளையாட்டை பற்றி ஏதாவது சொன்ன அவ்வளோதான் சொல்லிட்டேன் என்ற நேரம் மங்கைக்கு அமுதினி அழைத்தாள். அமுதினி திருமணம் முடிந்து கணவனோடு துபாயில் செட்டில் ஆகியிருக்க காலையும் மாலையும் இங்கு அனைவரோடும் பேசாமல் அன்றைய நாள் அவளுக்கு முடியாது. அம்முச்செல்லம் என்ன பண்ற? மாம்ஸ் எப்படி இருக்காங்க? நான் நல்லா இருக்கேன். இன்னும் ரெண்டு நாள்ல சென்னை போகணும். ஸ்டேட் லெவல் மேட்ச் இருக்கு. உன் ஆசை அத்தானையும் அத்தை பெத்த ரத்தினத்தையும் பார்க்க போறேன் என்றவள் பேசியபடியே மாடி ஏறியிருந்தாள். ஆம், மாமல்லர் மங்கையின் ஒரே லட்சியம் இந்திய கிரிக்கெட் அணியில் சேருவதுதான். சிறு வயதில் தமையன்களோடு விளையாட்டாய் ஆரம்பித்த விஷயம் நாளடைவில் கிரிக்கெட் தான் தன் வாழ்க்கை எனும் அளவிற்கு மாறியிருந்தது. ஆரம்பத்தில் வீட்டில் அனைவரும் பெரிதாய் எடுத்துக்கொள்ளவில்லை எனினும் நாளாக நாளாக அவளது ஆர்வத்தை உணர்ந்து தங்களது முழு ஆதரவையும் கொடுத்தனர். அதன் விளைவு மாவட்ட அளவில் சிறந்த வீராங்கனையாக தேர்வானவள் இப்பொழுது மாநில அளவில் விளையாடப் போகிறாள். இதில் அவளது திறமையை நிரூபித்தன் மூலம் இந்திய அணியில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளை அவள் நெருங்க முடியும். ஏண்டா மாறா, இவளுக தினமும் அப்படி என்னதான் பேசுவாளுக? அண்ணங்காரன் நம்மளை ரெண்டும் மதிக்கிறதில்ல, இதுங்க மட்டும் என்னவோ மணிக்கணக்காக பேசிட்டு இருக்குதுங்க திருமா எனும்போதே முத்துப்பாண்டி வர பேச்சை நிறுத்திவிட்டு அமைதியாய் உணவை உண்ண ஆரம்பித்தனர். அடுத்த பதினைந்து நிமிடத்தில் குளித்து தயாராகி பாவாடை சட்டையில் தூக்கி போட்டு கொண்டையோடு வந்து அமர்ந்திருந்தவளை பார்த்து பூங்கோதை முறைத்தாள். பொண்ணா லட்சணமா தாவணி கட்டிக்க மாட்டியாடி? நீ எனக்கு அப்பத்தாவா மாமியாரா? ஏதாவது சொல்லிட்டே இருக்க என்றவள் இட்லியை தட்டில் வைத்துக்கொண்டு அமர்ந்தாள். உன் மாமியா எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுதேன். ஆரம்பிக்காத அப்பத்தா, பசிக்குது என்றவள் உணவை உண்ணத் தொடங்க மற்றவர்கள் கடை விஷயமாய் பேசத் தொடங்கியிருந்தனர். பாப்பா, அத்தைக்கு ஃபோன் போட்டு சொல்லிட்டேன், மாமா ஸ்டேஷனுக்கு வந்து உன்னை கூப்பிட்டுக்குவார் என்ன? சரி சித்தப்பா, நான் ஃப்ரெண்ட்ஸோட தங்குறேன்னு சொன்னால் யாராவது கேட்குறீங்களா? நல்லா இருக்கு நீ பேசுறது. அத்தை வீடு இருக்கும்போது போய் வெளியில தங்குவியா நீ? அதான் தங்கலையே, நான் கோச் கிட்ட சொல்லிட்டேன், அவரும் சரின்னு சொல்லிட்டார்.
அண்ணே, இந்த மேட்ச் மட்டும் நல்லபடியாக விளையாடிட்டா அடுத்து ரஞ்சி டிராஃபி தான். அது எங்கே நடக்கும்ல? மும்பையில் நடக்கும்பா. ஜாலி, அப்படியே ஊரை சுற்றி பார்க்கலாம். ம் கல்யாணம் பண்ணி புள்ள குட்டி பெற்றுக்காம ஊர் ஊராக சுற்றிட்டே இரு. எல்லாரும் சேர்ந்து தான் அவளை உருப்படாமல் ஆக்குறீங்க. பத்தா, நாளைக்கே உன் பேத்தி இந்தியாவுக்காக விளையாடினா உனக்கு பெருமை தானே? அப்போ பல்லை காட்டிட்டு வராத, என் பேத்தி தான் இதுன்னு. என்னவோ ஒன்றும் உருப்படுறதுக்கா தெரியல. பாண்டி, பேசாமல் பெரியவனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பி. உன் மக எப்படியும் இப்போதைக்கு கல்யாணம் பண்ணுற மாதிரி தெரியல. என் பேரனுக்கு வயசாகுதா இல்லையா? அப்பாடா, இன்னைக்கு தான் உன் வாழ்க்கையிலேயே உருப்படியாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்க பத்தா என்றவளை பூங்கோதை முறைக்க மற்றவர்கள் சிரிப்பை அடக்கி கொண்டு அமர்ந்திருந்தனர். நண்பர்களே, இதோட பகுதி ஒன்று நிறைவடைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். எங்கே போறீங்க? மீண்டும் பகுதி இரண்டுக்கு கொஞ்சம் பொறுங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம் நண்பர்களே.